நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ATTAKAASA தமிழ் channel.
ஊனேறு செல்வத்துடற் பிறவியான் வேண்டேன் ஆனேரெழ்வென்றான் அடிமை திறமல்லால் கூனேறு சங்கம் இடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குறுகாய் பிறப்பேனே. ஆனாத செல்வ தரம்பயர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன். தேனார் பூஞ்சோலை திருவேங்கட சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையனாவேனே விதியுடையனாவேனே. பின்னேட்ட சடையானும் பிரமனும் இந்திரனும் துன்னேட்டு புகலறிய வைகுந்த நீழ்வாசல் மின்வட்ட சுடராழி வேங்கட கோந்தானுமிழும் பொன்வட்டில் பிடித்துடனே புக பெறுவெனாவேனே ஆவேனே. உண்பவள வேளை உலவு தன் பார்க்கடலுள் தகண் தோயிலும் மாயோன் கழலிணைகள் காண்பதற்கு பண்பகரும் வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்து செண்பகமாய் நிற்கும் திருவுடையனாவேனே ஆவேனே. கம்பமத யானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பமரும் செல்வமும் இவ்வரசும்
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ATTAKAASA தமிழ் channel.
யான் வேண்டேன். எம்பெருமான் ஈசன் எழில் வேங்கடமலை தம்பகமாய் நிற்கும் தவமுடையனாவேனே. மின்னனைய நுண்ணிடையார் ஒரு பசியும் மேனகையும் அன்னவர் தம் பாடலோடும் ஆடலவை ஆதரியேன். தென்னவென வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்துள் அன்னனைய போர்க்குவடாம் அருந்தவத்தேனாவேனே ஆவேனே. வானாளும் மாமதி போல் வன்குடை கீழ் மன்னவர்த்தம் கோனாகி வீற்றிருந்து கொண்டாடும் செல்வரியேன். தேனார் பூஞ்சோலை திருவேங்கடமலை மேல் கானாராய் பாயும் கருத்துடையனாவேனே. பிறையேறு சடையானும் பிரமனும் இந்திரனும் முறையாய பெருவேள்வி குறை முடிப்பான் மறையானான். வெறியார் தன் சோலை திருவேங்கடமலை மேல் நெறியாய் கிடக்கும் நிலையுடையனாவேனே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவானின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்துன் பவளவாய் காண்பேனே. ஆ.